இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வாக்கு உபாகமம் 18:13. ஆகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பார்வைக்கு, ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக நாம் உத்தமனாக நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஏனென்றால் நாம் பரிசுத்தமாக வாழவில்லை என்றால் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருக்கும். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அதனாலே நீ ஜாதிகளின் செய்யும் அருவருப்புகளின்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம் என்று ஆண்டவர் இது சொல்லுகின்றார். பிள்ளைகளை தீக்கடுக்க பண்ணுவதும், குறி சொல்கிறவனும், நாள் பார்க்கிறவனும், அஞ்ஞானம் பார்க்கிறவனும், சூனியக்காரனும், மந்திரவாதியும், சன்னத்துக்காரனும், மாய வித்தியக்காரனும், சத்திரத்தில் குறி கேட்கிறவனும் உங்களிடத்திலே இருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதனாலே நாம் உத்தமமாக நடக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.